Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to PRAVI Creation. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்ச Bridal Set அதை தான் பார்க்க போகிறோம். நான் என்ன தப்பு செஞ்சேன், அதாவது இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேங்கிள்ஸ் மேக் பண்ணுறேன். அதை மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு எப்போ எடுத்தோன்னே எல்லாமே தெரிஞ்சிடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தப்பு பண்ணி தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து இது பண்ணுவோம். நான் என்ன இந்த பேங்கிளில் நான் தப்பு செஞ்சேன், எப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மேக்கிங் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆரம்பித்து இதோட ரெண்டு வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். அந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். அந்த ரெண்டு வீடியோலையுமே கடைசியில் கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை போயிட்டு செக் பண்ணி கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோலையுமே கடைசியில் வந்து நான் கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணுவேன். போன வீடியோவில் யாருமே கமெண்ட் பண்ணாததுனால ஒரு ஆள் மட்டும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தால் ரெண்டு பேரை ரேண்டமாக செலக்ட் பண்ணலாம். இப்போ ஒருத்தவங்க தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இன்னுமே வந்து கமெண்ட் வரட்டும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக் பண்ண Bridal Set. இந்த செட்டு வந்து மேக் பண்ணும்போது நான் வந்து வேறு மொபைலில் வந்து ஷூட் பண்ணேன். அதனால் வந்து கிளாரிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் பேங்கிள்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லட்சுமி கா பெண்டன்ட் வந்து நான் வாங்கியிருந்தேன். அதை வச்சு வந்து பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க பேங்கிள் வந்து ஒன் கட் பேங்கிள். அதாவது நான் சைஸ் எடுத்திருக்கிறது டூ பாயிண்ட் எயிட் சைஸ் வந்து எடுத்திருக்கேன். டூ பாயிண்ட் எயிட் சைஸில் ஒன் கட் பேங்கிள் வந்து இந்த நல்லா கட்டையாக எடுத்திருக்கேன்ல ஃபஸ்ட்டு, இதுதான் வந்து ஒன் கட் பேங்கிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் எடுத்தது ரெண்டு ரெண்டு, அது வந்து two cut bangle. One cut பேங்கிளில் வந்து ரெண்டு பேங்கிளும், டூ கட் பேங்கிளில் நாலு பேங்கிளும் வந்து எடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த four cut bangle, four cut பேங்கிளில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வைக்கிறதுக்காக எட்டு பேங்கிள் வந்து எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு அஞ்சு அஞ்சு எடுத்திருந்தேன். அப்புறம் வந்து ஒன்று எடுத்துகிட்டு நாலு நாலு தான் வந்து செஞ்சுருந்தேன். இப்போ வந்து பேங்கிள்ஸ் வந்து சூஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து த்ரெட்டு சூஸ் பண்ணிக்கலாம். த்ரெட்டு பார்த்தீங்கன்னா நல்ல இந்த டார்க்கு கோல்டன் கலரில் வந்து அதையும் சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா டார்க் வயலட் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு த்ரெட்டையும் வச்சு மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் வயலட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறோம், எனக்கு அந்த கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அந்த ஒன் கட் பேங்கிளும் டூ கட் பேங்கிளையும் அந்த வயலட் கலர்லேயும், அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோர் கட் பேங்கிள் எட்டு பேங்கிளையும் அந்த கோல்டன் கலரில் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து மேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம த்ரெட்டை வந்து சுற்றி எடுக்கும்போது இந்த மாதிரி நீளமான ஒரு எக்ஸாம் பேடு இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு அட்டை மாதிரி இந்த மாதிரி நீளமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்ம வசதிக்கு ஏற்றப்பல எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் எக்ஸாம் பேடை தான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி சுத்துக்கு மேலே எடுத்துக்கணும். இருபது சுத்துக்கு மேலே எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த த்ரெட்டில் வந்து இந்த ஓரத்தில் வந்து நம்ம க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து ஃபேப்ரிக் க்ளூ, இது வந்து ப்ரீமியம் க்ளூ தான். இந்த ப்ளூ கலரு இதுதான் வந்து அப்ளை பண்ணேன். இது கொஞ்சம் அப்ளை பண்ணோடனே உடனே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து வைலட் கலரில் இன்னொரு க்ளூ இருக்குது. எனக்கு இது வந்து பிடிச்சிருந்துச்சு, அதனால் இது வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வந்து பேங்கிளில் வந்து ஒரு சைடு வந்து நம்ம கரெக்டாக வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி இந்த எப்படி பிடிச்சிக்கிட்டு சுற்றுறதை பாருங்கள். இப்படி நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இதை சுற்றும் போது கரெக்டாக வந்து நமக்கு அது அழகாக வந்து சுற்றி வரும். பிசுறு இல்லாமல் நம்ம கரெக்டாக நீட்டாக வந்து ரப் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். இல்லைனா வந்து த்ரெட்டெல்லாம் வந்து ஒரு மாதிரி தூக்கி தூக்கிக்கிட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து நீட்டாக வந்து சுற்றி கொண்டு வரும்போது இங்கே பாருங்கள் எப்படி எவ்வளோ நீட்டாக வந்து சுற்றி இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் தான் சுற்றுறேன், இதுவே ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இன்னும் போக போக வந்து இன்னும் நல்லாவே நான் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுற்றும் போது இன்னுமே அழுத்தி பிடிச்சி சுற்றி இருக்கணும். இந்த மாதிரி தான் வந்து பேங்கிள்ஸில் வந்து நம்ம வந்து த்ரெட்டு வந்து ரேப் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து நான் சுற்றி எடுத்துட்டேன். கடைசியாக எண்டிங்கில் வந்து இந்த மாதிரி த்ரெட்டு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து கரெக்டாக வந்து சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு அதை வந்து கம்மை வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து அதை ஒட்டிடணும். ஒட்டிட்டு அதை அப்படியே வச்சுருந்தா அது நல்லா ட்ரை ஆகி வந்து காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்க பேங்கிள்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து த்ரெட்டை வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அளந்து இந்த மாதிரி த்ரெட்டை வந்து எல்லாத்துலேயுமே ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம சுற்று எல்லாத்தையும் காய விட்டுட்டு ஒவ்வொன்றா எடுத்து சுற்றி எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றா நீங்கள் சுற்றி சுற்றி எடுத்து அதுக்கப்புறம் காய விட்டு அதுக்கப்புறம் அந்த பேங்கிளில் வந்து ரேப் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்கும். இந்த மாதிரி நான் பாருங்கள் எல்லா பேங்கிள்லேயுமே இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக சுற்றி எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் அந்த சாண்டில் கலர் பேங்கிள்ஸ் எல்லாத்தையும் வந்து சுற்றி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து எல்லாமே வந்து நான் பேங்கிள்ஸ் எல்லாமே சுற்றிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் இருக்கிற எல்லா பேங்கிள்ஸுமே ரேப் பண்ணி முடிச்சாச்சு. எவ்வளோ நீட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஸ்டோன்ஸு சாம் எல்லாமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒட்டிக்கலாம். இந்த லட்சுமி பெண்டன்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இது ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதனால எடுத்தோடனே இதை வந்து நான் எடுத்திருந்தேன்.
இப்போ வந்து அந்த பெண்டன்ட்டை வந்து அந்த வயலட் கலர் பேங்கிளில் வந்து சென்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். நான் பண்ண மொ ஃபஸ்ட்டு தப்பு என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இந்த பெண்டன்ட்லாம் இவ்வளோ க்ளூ வைக்க தேவையில்லை, சும்மா லைட்டாக வச்சா போதும். நான் இது ஃபஸ்ட்டு பேங்கிளுங்கிறதுனால எனக்கு வந்து அது அப்போதைக்கு வந்து புரியலை. நிறையா வச்சா தான் அது ஃபிக்ஸு ஃபிக்ஸ்டாக நிற்கும், இல்லைன்னா விழுந்துரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து நிறைய போட்டுட்டேன். அதனால கொஞ்சம் க ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த க்ளூ வந்து காஞ்சிட்டு மேலே இருந்தது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியலை, இருந்தாலுமே வந்து க்ளூ வந்து இவ்வளோ அப்ளை பண்ணியிருக்க தேவையில்லை. அதை எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. இதை வந்து அடுத்தடுத்த பேங்கிள்ஸில் எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு செட்டு மட்டும் இந்த மாதிரி ஆகிட்டு அடுத்தடுத்த செட்லாம் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து க்ளூ எவ்வளோ அப்ளை பண்ணணுமோ அவ்வளோ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டோனுக்கு ஏற்றாப்புல அப்ளை பண்ணால் போதும். நம்ம பாட்டுக்கு நிறைய அள்ளி வைக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிக் சைஸ் அந்த ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள இது வந்து அதையும் வந்து அந்த ஸ்டோனையும் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்பில் உள்ள கோல்டன் கலரில் உள்ள அந்த ஸ்டோன்ஸை வந்து நாலு சைடும் வந்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ்லாம் வந்து நம்ம இப்படி தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும்லாம் கிடையாது. நம்ம வந்து எப்படி வேணாலும் வைக்கலாம். நம்ம அதாவது ஒரு பேங்கில் பார்த்தோன்னே நமக்கே தோணும், இந்த பேங்கிளுக்கே இந்த மாதிரி டிசைன் வைக்கலாம் அப்படின்னு. கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க கேட்குற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து எப்படி வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து எப்படி வேணாலும் கரெக்டாக வந்து ஆனால் ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கணும், அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். இது என்னோட ஃபர்ஸ்ட் பேங்கிளுங்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு டிசைன்லாம் வந்து நல்ல ஒரு இதாக இருக்காது. ஆனால் அடுத்தடுத்த பேங்கில் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தேன். இப்போ அடுத்தடுத்த பேங்கிள்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவேன். அதனால் கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுங்க தொடர்ந்து. இப்போ வந்து இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒட்டி எடுத்துட்டேன் பெரிய பேங்கிளில். இது வந்து காயின், அதாவது லட்சுமி காயின். இதை வந்து இப்போ அந்த டூ கட் பேங்கிள் எடுத்திருந்தேன்னா அதில் வந்து சுற்றி எடுக்க போகிறேன். இப்போ இந்த லட்சுமி காயின் பேங்கிள் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கேன். அந்த பேங்கிள் தான் வந்து நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மேலே இருக்கும், அதை வந்து நம்ம சிசரால் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து இதை வரிசையாக வச்சுக்கிட்டு வந்துடணும். வச்சுட்டு வந்துட்டு அந்த சைடில் ரெண்டு பக்கமும் வந்து ஸ்டோன் வச்சுட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு இந்த லட்சுமி காயின். அந்த மாதிரி இதையும் வந்து ஃபுல்லாகவே மேக் பண்ணிட்டேன். இப்படி தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பேங்கிள் வந்து மேக் பண்ணேன். ஃபஸ்ட்டு பேங்கிளில் இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள்லாம் செஞ்சு இப்போ வந்து நல்லா கரெக்டாக எல்லாமே வந்து கற்றுக்கிட்டு இப்போ பண்ணுற பேங்கிள்லாம் வந்து ரொம்ப சூப்பராகவே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பேங்கிள்ஸ் இந்த ஃபஸ்ட்டு பேங்கிள் பண்ணதை பார்த்துட்டு எடை போட்டுட்டு இப்படி தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு யாரும் ஆர்டர்ஸ் கொடுக்காம இருந்துடாதீங்க. நான் வந்து இந்த பேங்கிள்லாம் என்னென்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இதை வந்து கொடுத்துருந்தேன். இதை வந்து இப்போ இந்த வீடியோ போடுறேன். க்ளூ வந்து நம்ம இவ்வளோ அப்ளை பண்ண தேவையில்லை. அது மாதிரி த்ரெட்டையும் வந்து நம்ம நல்லா பிடிச்சிக்கிட்டு நல்லா இறுக்கி சுற்றி வரணும். இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புகள்லாம் செய்யாமல் நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு வந்தோம்னா பேங்கிள்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நான் எல்லா பேங்கிள்ஸையும் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதுதான் ஃபுல் செட்டு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பா சொல்லுங்கள். ஃபுல் செட்டையும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இதை வந்து நம்ம கரெக்டாக நல்லா வந்து ட்ரையாக விட்டுறணும். ட்ரை ஆகிடுச்சுன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த காயின் பேங்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஃபுல் செட்டும் வந்து நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து வீடியோவை வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக் பண்ண வீடியோ. இப்போல்லாம் வந்து எல்லா பேங்கிள்ஸுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு பேங்கிள்ங்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. இப்போ வரக்கூடிய பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முதல்ல நம்ம சின்ன சின்ன தப்புக்கள் செஞ்சால் தானே வந்து அடுத்தடுத்து வந்து நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை வந்து ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க எல்லாருமே. இப்போ வந்து இந்த வீடியோவை ரிலேட்டடாக ஏதாவது வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து கமெண்ட்ஸ் நிறையா வந்திருக்கும். வந்ததுக்கப்புறம் ரேண்டமாக ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் என்கிட்ட இருக்கிற பீட்ஸ் அண்ட் சாம்ஸ்லேருந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆளுக்கு ஒரு பிரேஸ்லெட் வந்து கிஃப்டாக நான் சென்ட் பண்ணி அனுப்புவேன் செஞ்சு. அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவானு இல்லை, ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு எது வேணாலும் இருக்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரேண்டமாக ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து பிரேஸ்லெட் வந்து நான் செஞ்சு கிஃப்டாக சென்ட் பண்ணுவேன். இப்போ தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து எடுத்த உடனே நமக்கு கமெண்ட்ஸ்லாம் நிறையா வரும்னு சொல்ல முடியாது. போக போக கண்டிப்பாக வரும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆர்டர்ஸுமே போட போக போக வரும். பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இல்லாமல் சீக்கிரமே வந்து பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் பண்ணணும்னு கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நம்ம வந்து பெண்களாகிய அனைவருமே ஒரு சுயதொழில் கண்டிப்பாக செய்யணும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க, யோசிச்சுட்டே இருக்காதீங்க. நாட்கள் வந்து நகர்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாட்கள் நகர்ந்து போனதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால் சீக்கிரமே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.